பிசாசு. இப்ப பிசாசு வந்தா பிரச்சனை பெருசா சின்னதா? சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. பிசாசே வந்து நிக்குது, பிரச்சனை பெருசா சின்னதா? ரொம்ப சின்னதுன்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? பிசாசு எல்லா உபயாந்திரங்களையும் கையாண்டு எதுவுமே உங்ககிட்ட பலிக்காம போய் கடைசியா அவனே வந்துட்டான். இனிமேட்டு நோ மோர் வெப்பன், சரி நானே வந்து நிக்கிறேன்பா. லாஸ்ட் பிசாசு வருதுன்னா உன் சோதனை முடிவடைய போகுதுன்னு அர்த்தம். நம்முடைய பார்வை தான் எப்பவுமே தப்பு. ஐயோ பிசாசு நிக்குது. பிசாசு யார் முதல்ல அது நமக்கு தெரியணும். பிசாச வேதம் தெளிவா சொல்லுது, கர்த்தர் அவன் தலையை நசுக்கினார்னு இருக்கு. இப்போ அந்த பிசாசு என்ன பிசாசு? தலை நசுக்கப்பட்ட பிசாசு. இந்த தலை நசுக்கப்பட்ட பிசாசை ஏன் கர்த்தர் விட்டு வச்சிருக்கிறார் தெரியுமா? தலை நசுக்கப்பட்ட பிசாசுக்கு எது ஆடிக்கிட்டு இருக்கிறோம்? வால் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு அந்த வாலை விட்டு வச்சிருக்கிறாருன்னா, நீங்களும் நானும் மிதிக்கிறதுக்காக தான் அதை விட்டு வச்சிருக்கிறார்.